அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது 8ஆம் வகுப்புக்குரிய கணக்கு. இயற்கணிதம்ங்கிற யூனிட்டில் மீள் பார்வையில் ஒரு கணக்கு பார்க்க போகிறோம். ஆறாவது கணக்கு. ஒரு முக்கோணத்தின் பக்கங்கள் முறையே 2x minus 5y plus 9 comma 3y plus 6x minus 7 மற்றும் மைனஸ் 4x plus y plus 10 எனில் பக்கங்கள் கொடுத்துருக்காங்க. அம்முக்கோணத்தின் சுற்றளவை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முக்கோணத்தின் சுற்றளவு அப்படின்னா என்ன செய்வோம்? A plus B plus C அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மூன்று பக்கங்களையும் கூடுதல், அதோடைய கூடுதல் தான் முக்கோணத்தினுடைய சுற்றளவு. இப்போ கொடுக்கப்பட்ட பக்கங்கள் இயற்கணிதத்தில் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் என்ன செய்யறேன், முதல் ஸ்டெப்பை எழுதியிருக்கேன். மூன்று பக்கங்களையும் எழுதிட்டேன். மூணு பக்கங்களையும் என்ன செய்யணும்? கூட்டணும். இப்போ அடுத்த ஸ்டெப்பை நம்ம என்ன செய்ய போறோம்னு பாருங்க. பிராக்கெட்டை ரிமூவ் பண்ண போறோம். அப்போ ஃபர்ஸ்ட் உள்ளது வந்து அப்படியே தான் இருக்கும், அதுல எந்த மாற்றமும் இருக்காது. 2x minus 5y plus 9. இப்போ இந்த பிளஸோட உள்ள இருக்கிற உறுப்புகளை வந்து நம்ம என்ன செய்றோம்? பெருக்கிறோம். பிளஸ்ஸையும் பிளஸ்ஸையும் பெருக்குனா பிளஸ் தான். அப்ப பிளஸ் 3y plus into plus திரும்பவும் பிளஸ் 6x plus into minus minus, அப்ப மைனஸ் 7. இந்த பிராக்கெட்டை ரிமூவ் பண்ணிட்டோம். அடுத்து இந்த பிளஸோட மைனஸை பெருக்கிறோம். பிளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 4x. அடுத்து இந்த பிளஸோட பிளஸை பெருக்குனா பிளஸ் தான், பிளஸ் ஒய். அடுத்து இந்த பிளஸோட பிளஸை பெருக்கும் பொழுது 10. பிராக்கெட்டை ரிமூவ் பண்ணிட்டோம், சைனை பெருக்கி போட்டுட்டோம். இப்போ அடுத்த ஸ்டெப்பு ஒத்த உறுப்புகள், ஒத்த மாறிகள் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் எடுத்து எழுதுறோம். இப்போ 2x first எழுதிக்கிறேன். அப்போ எக்ஸுங்கிற உறுப்புகள் எங்கெங்க இருக்குன்னு பாருங்க. பிளஸ் 6x, 2x எழுதிட்டோம், 6x எழுதிட்டோம். அடுத்து மைனஸ் 4x, ஒத்த உறுப்புகளை எழுதிட்டோம். அடுத்து மைனஸ் 5 ஒய்ன்னு இருக்கு, 5 ஒய். அப்போ ஒய்ங்கிற மாறியை நம்ம குறிச்சுக்கிறோம். பிளஸ் 3 ஒய். அடுத்து இங்கே என்ன இருக்கு? பிளஸ் ஒரு ஒய் இருக்கு, அதை போட்டுட்டேன். அடுத்து என்ன இருக்கு? மாறிலி பிளஸ் 9. அடுத்து இங்கே என்ன இருக்கு? மைனஸ் 7. அடுத்து இங்கே பிளஸ் 10. இதை மாதிரி போட்டுட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப்பை நம்ம என்ன செய்ய போறோம்னு பாருங்க. இப்போ 2x 6x இரண்டையும் கூட்டினோம்னா என்ன வந்துடும்? 8. 8ல் 4 கழிச்சா எவ்வளவு? 4x. அடுத்து இங்கே மைனஸ் இருக்கு, இங்கே பிளஸ் இருக்கு, இங்கேயும் பிளஸ் இருக்கு. அப்போ மைனஸ் ஐந்தோட 3 1 எவ்வளோ? 4. அப்போ மைனஸ் ஐந்துல 4 கழிச்சோம்னா மைனஸ் ஒரு ஒய் வந்துடும். அடுத்து பாருங்க, இப்போ இங்கே பிளஸ் 9 இருக்கு, இங்கே பிளஸ் 10 இருக்கு. இப்போ 19, 10 பிளஸ் 9 19, 19ல 7 கழிச்சோம்னா 12 கிடைக்கும். அப்போ பிளஸ் 12. அப்போ ஆன்சர் என்ன வந்திருக்கு? 4x minus y plus 12 என்பது இந்த முக்கோணத்தினுடைய சுற்றளவு ஆகும். மூன்று பக்கங்களையும் கூட்டி ஆன்சரை போட்டிருக்கோம். புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுங்க மிஸ்.